Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாரிஸ் நகரின் சாக்லேட்டும் சாக்கடையும். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பது குமணன் தம்பி. பாரிஸ் நகருக்கு சென்றபோது வித்தியாசமான இரண்டு இடங்களை பார்க்க முடிந்தது.
ஒன்று, குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் சாக்லேட் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை. மற்றது மனித கழிவுகளை வெளியேற்றும் கழிவு நீர் வடிகால் என்று சொல்லப்படும் சிவர்ஸ் அட் எஸ்பிளனேட் ஹபீப் பொர்கிபா சாக்கடை அருங்காட்சியகம். சாக்கடை தானே என்று ஒதுக்கிவிடாமல் அதன் முக்கியத்துவம் கருதி பொதுமக்களும் அதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதால் அதன் செயற்பாடுகள் நடக்கும் முக்கிய பகுதியை ஓர் அருங்காட்சியகமாக மாற்றியிருக்கின்றார்கள். பல நாடுகளில் அருங்காட்சியகங்களை பார்த்திருந்தாலும் முதன் முதலாக நாகரிகத்தில் முன்னிலை வகிக்கும் பாரிஸ் நகரில்தான் இப்படி ஒரு அருங்காட்சியகத்தை பார்க்க முடிந்தது. தொழிற்புரட்சி நடந்த இடம் என்பதால் இங்கு பணிபுரியும் தொழிலாளருக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு நாள் பாரிஸில் உள்ள கோர்மெட் சாக்லேட் காட்சியகத்திற்கும் அதை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைக்கும் சென்றிருந்தோம். வாசலிலே ஒரு பெண்மணி எங்களை வரவேற்று சாக்லேட் சாப்பிட தந்தார். கொக்கோ பழம் பற்றியும் அதன் தொடக்கம் பற்றியும் பல விடயங்களை அங்கே அறிந்து கொள்ள முடிந்தது. தென் அமெரிக்காவில் மாயன் கலாச்சார காலத்தில் சாக்லேட் பாவித்ததற்கான ஆதாரங்களை இங்கே சேகரித்து வைத்திருக்கிறார்கள். அருங்காட்சியகத்தை பார்த்துவிட்டு திரும்பி வரும் பொழுதும் வெளியேறும் வாசலில் பாலுடன் கலந்து சாக்லேட் அருந்த கொடுத்தார்கள். இனிப்பான இந்த விடயம் பற்றி தனியாக எழுத வேண்டும் என்பதால் இதை பற்றி எழுதுகின்றேன். சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு சதுர அடி பரப்பளவை கொண்ட இந்த சாக்லேட் அருங்காட்சியகத்தில்
சாக்லேட் சார்ந்த பல விடயங்களை அறிய முடிந்தது. ஓல்மெக்ஸ், மாயாஸ் மற்றும் அஸ்டெக்குகள் தொடங்கி அனைத்து வடிவங்களையும் கொக்கோபீனின் நாலாயிரம் ஆண்டுகால வரலாற்றை இந்த காட்சியகத்தில் காண முடிந்தது. கட்டடக்கலை, வானியல், கணிதம் போன்ற துறைகளில் மேம்பட்ட மாயாக்கள் பொது ஆழிக்கு முன்னர் இருநூற்றி ஐம்பது தொடக்கம் பொது ஆழிக்கு பின்னர் தொள்ளாயிரம் ஆண்டு வரை கொக்கோவின் பயன்பாட்டை செம்மைப்படுத்தி எப்படி அதை பாவித்தனர் என்பன போன்ற விளக்கங்கள் அங்கே கிடைக்கின்றன. இந்த சாக்லேட் அருங்காட்சியகம் மூன்று பகுதிகளாக இருக்கின்றது. ஒரு பகுதி சாக்லேட்டின் வரலாற்றை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இதைவிட பல நூற்றாண்டுகளாக சாக்லேட் எப்படி தயாரிக்கப்பட்டன என்பது பற்றியும் இப்போது தயாரிக்கும் முறையில் எப்படியான மாற்றங்கள் ஏற்பட்டன என்பன பற்றியும் அறிந்து கொள்ள முடிகின்றது. முதற் பகுதி சாக்லேட் தயாரிக்கும் கொக்கோ மரங்கள், பழங்கள் மூலம் அறிமுகமாகின்றது. சாக்லேட் உற்பத்திக்கு தேவையாக கொக்கோ விதைகளை எப்படி உற்பத்தி செய்வது, அதற்கு என்ன தேவை என்பன பற்றிய விவரங்கள் விளக்கப்படங்கள் மூலம் கிடைக்கின்றன.
தென் அமெரிக்காவில் மாயா குடிகளின் சடங்குகளில் கொக்கோ எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பது உட்பட பண்டைய கால கலாச்சாரங்களில் கொக்கோ வகித்த முக்கிய பங்கு பற்றி விளக்கமாக காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். மாயா குடிகள் கொக்கோ மரத்தை சொர்க்கத்தின் மரம் என்று வணங்கினார்கள். கொக்கோவை கடவுளுக்கான உணவு என்று குறிப்பிட்டனர். தொடக்கத்தில் இது ஒரு கசப்பான பானமாகவே இருந்தது. பழைய ஓவியங்கள் மூலமும் அக்காலத்தில் பாவித்த பொருட்கள் மூலமும் இதை அறிந்து கொள்ள முடிந்தது. அக்காலத்தில் கொக்கோவை பணம் சம்பாதிப்பதற்காகவும் பயன்படுத்தினர். ஒரு முயலுக்கு பத்து கொக்கோ பீன்ஸ், ஒரு மனித அடிமைக்கு நூறு கொக்கோ பீன்ஸ் என்று பண்டமாற்று வர்த்தகம் நடைபெற்றது. இரண்டாம் பகுதியில் ஆயிரத்தி ஐநூற்றி இரண்டாம் ஆண்டில் கொக்கோவிலிருந்து தயாரிக்கப்பட்ட பானத்தை அருந்திய முதலாவது ஐரோப்பியர் என்ற பெயரை கிறிஸ்டோபர் கொலம்பஸ் பெற்றுக்கொள்கிறார். இது ஐரோப்பாவில் கொக்கோ பானத்தை அறிமுகம் செய்வதில் தொடங்குகின்றது. புதிய உலகத்திலிருந்து அறிமுகமான இந்த பானத்தை ஸ்பானியர்கள் முதலில் விரும்பவில்லை. அதில் சர்க்கரை சேர்த்து தயாரிக்கப்பட்ட பின்பே அதை விரும்பினார்கள். புதிய ஸ்பெயினின் கவர்னராக இருந்த கார்டஸ் தான் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு கொக்கோ பீன்களை முதலில் இறக்குமதி செய்தார். அதைத் தொடர்ந்து பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகளில் கொக்கோ பிரபலமானது. பதினெட்டாம் நூற்றாண்டு வரை சாக்லேட் கையால் தான் தயாரிக்கப்பட்டது. உற்பத்தி துறைகளின் வளர்ச்சி, சிறந்த கொக்கோ பீன்ஸ் தெரிவு, சாகுபடியில் ஏற்பட்ட மாற்றம் போன்றவை இன்று சாக்லேட்டை பிரபலமாக்கி இருக்கின்றது. மூன்றாம் பகுதியில் சாக்லேட்டின் இன்றைய நிலை எடுத்து காட்டப்படுகின்றது. திரவ மற்றும் திடமான சாக்லேட், சாக்லேட் பார்கள், சாக்லேட் உருவங்கள் போன்றவற்றை காண முடிகின்றது. குளிரூட்டிய அறையில் ஈஃபல் கோபுரத்தின் பெரிய ஒன்பது அடி உயரமான வடிவத்தை சாக்லேட்டில் செய்து வைத்திருக்கின்றார்கள். இது போன்ற சாக்லேட்டில் செய்த பல உருவங்களை அங்கே காண முடிந்தது. புதிய தலைமுறையினர் புரிந்து கொள்ளத்தக்க வகையில் ஆங்கிலம், பிரெஞ்சு மொழிகளில் விளக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதைவிட ஒளிப்படங்களாகவும் காட்சிகள் காண்பிக்கப்பட்டன. இம்முறை லண்டன் சென்றபோது பிராம்ப்டன் வீதியில் உள்ள ஹரோட்ஸ் பல்பொருள் அங்காடியில் ஹரோட் சாக்லேட் எப்படி தயாரிக்கிறார்கள் என்பதை சென்று பார்த்தேன். ஸ்ட்ராபெர்ரி சாக்லேட்டை நாங்கள் வரிசையில் நின்று கடலை வாங்கியது போல அவர்கள் வரிசையில் நின்று வாங்கினார்கள். எப்படி அதை செய்கிறார்கள் என்பதை வாடிக்கையாளர்களுக்கு முன்பாகவே செய்து காட்டினார்கள். நானும் வரிசையில் நின்று வாங்கினேன். சாக்லேட் களியில் ஸ்ட்ராபெர்ரியை தோய்த்து எடுத்து சிறிது நேரம் காயவிட்டு அப்புறம் ஒரு பேப்பரை கடலைக்கு கோலுவது போல செய்து அதில் ஐந்து ஸ்ட்ராபெர்ரி சாக்லேட்டுகளை வைத்து கொடுத்தார்கள். சிறுவர் சிறுமிகளுக்கு பிடித்த போன இந்த சாக்லேட்டை சாப்பிடுவதை பொதுவாக ஐம்பதுகள் வரை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். திடீரென குடும்ப டாக்டர்கள் நிறுத்தச் சொன்னால்தான் இனிப்பை நிறுத்துவார்கள். இல்லாவிட்டால் தொடர்ந்தும் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். அந்த அளவிற்கு இன்றைய உலகில் சாக்லேட் எல்லோரையும் கவர்ந்திருப்பதில் ஆச்சரியமில்லை.
பாரிஸ் நகரத்தின் கீழ் இன்னும் ஒரு பாரிஸ் இருப்பதாக விக்டர் ஹியூகோ குறிப்பிட்டிருந்தது ஞாபகம் வந்ததால் அந்த இடத்தை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். பாரிஸின் நுழைவாசல் பென் டி அல் அல்மா என்ற இடத்திற்கு அருகே செயின் நதிக்கரையில் ஈபிள் கோபுரத்துக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்றது. சாக்கடை கழிவுநீர் வடிகால் எப்படி இயங்குகிறது என்பதை அங்கு சென்று பார்த்தேன். நிலத்திற்கு அடியில் பெரிய குழாய்களில் சாக்கடை அழுக்கு நீர் ஓடுவதையும் கதாநாயகனும் வில்லனும் அதற்குள் சண்டை பிடிப்பதையும் ஆங்கில படங்களில் பார்த்திருக்கின்றேன். ஆனால் நேரடியாகவே அப்படி ஒரு இடத்திற்கு கீழே சென்று அதை பார்க்க சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த கழிவுநீர் சுரங்கப்பாதை செயின் நதிக்கு சமாந்தரமாக செல்கின்றது. கீழே சென்றதும் முன்பு சாக்கடையாக பாவித்த சுரங்கப்பாதையை சென்றடைய முடியும். இப்போது அதைத்தான் காட்சியகமாக பாவிக்கிறார்கள். அங்கே கடமையில் இருந்தவர்கள் பிரெஞ்சு மொழியில் பேசினார்கள். எங்களவுக்கு ஓரளவு புரிந்தாலும் கனடாவிலிருந்து வந்திருக்கின்றோம் என்றதும் ஆங்கிலம் தெரிந்த ஒரு பெண்ணை அழைத்து வந்தார்கள். அவர் நீல நிற சீருடை அணிந்திருந்தார். தான் இப்பொழுதுதான் பயிற்சி எடுப்பதாகவும் தனது பெயர் ஹெலினா என்றும் தனக்கு ஆங்கிலம் ஓரளவு தெரியும் என்றும் சொன்னார். சுகாதாரம் கருதி கையுறை அணிவது நல்லது என்று சொல்லி கையுறை அணிய தந்தார். நாங்கள்தான் தனது முதலாவது வாடிக்கையாளர் என்பதை எங்களிடம் சொன்னபோது கொஞ்சம் பதட்டப்பட்டார். அவரது எதிர்காலம் சிறக்க முதலாவது வாடிக்கையாளராக அவருக்கு நாங்களும் வாழ்த்து கூறினோம். இந்த வடிகால் பற்றி பல விடயங்களை அவர் குறிப்பிட்டதாலும் அங்கே நான் அவதானித்ததாலும் அதை இந்த கட்டுரையில் தருகின்றேன். இங்கே உள்ள சாக்கடை அருங்காட்சியகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து விட்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முக்கியமான யாராவது சாக்கடை சுரங்க பாதைகளை பார்க்க விரும்பினால் மாதத்தில் இரண்டு நாட்கள் சிறிய படகுகள் மூலம், அதன் பின் உள்ளே சிறிய வண்டிகள் மூலமும் அழைத்து சென்று காட்டினார்கள். அந்த நிலையில் மாற்றமடைந்து இன்று மின்தூக்கியின் உதவியோடு கீழே சென்று சாக்கடையை பார்க்கக்கூடியதாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த அருங்காட்சியகம் பதினான்காம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பாரிஸின் அதிபராக இருந்த ஹியூஸ் அப்ரியாட் என்பவர் காலத்து சாக்கடை. பின்னர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பொறியியலாளர் யூஜின் பெல்கிராண்ட் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. சுரங்கப்பாதைகளை கொண்டதாக இச்சாக்கடை வடிவமைக்கப்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் சாக்கடைகள் ஒரு கழிவுநீர் தொட்டி போலவே இருந்தன. கழிவுநீர் திட்டம் சரியாக அமைக்கப்படாததால் தொற்று நோய்கள் இதனால் பரவத் தொடங்கின. இதைவிட காலத்திற்கு காலம் இங்கு பணியாற்றிய கழிவுநீர் பணியாளர்களின் பங்கு பற்றியும் மற்றும் நீர் சுத்திகரிப்பு முறைகள் பற்றியும் தேவையான விவரங்களையும் தெரிந்து கொள்ள முடிந்தது. சாக்கடைகளின் வரலாறு மட்டுமல்லாமல் நீர் சுத்திகரிப்பு முறைகள் மற்றும் ரோமன் காலத்திலிருந்து சுத்திகரிப்பு மற்றும் கிருமி நீக்கம் செய்யும் நுட்பங்களின் பரிணாமத்தை பற்றியும் இங்கே விளக்கங்கள் கிடைக்கின்றன.
ஆயிரத்தி எண்ணூறுகளில் நெப்போலியன் போனபார்ட்டினால் குழாய்கள் மூலம் கழிவுநீர் அகற்றும் திட்டம் அறிமுகமானது. பாரிஸ் நகரில் ஐநூற்றி ஐம்பதாயிரம் மக்களுக்கு பதினாறு கிலோமீட்டர் நீளமாக சாக்கடைகள் மட்டுமே அப்போது இருந்தன. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாரிஸ் கழிவுநீர் சேவை பான்ஸ் எட் சசின் நிறுவன பொறியாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மழை நீர், தெருவை சுத்தம் செய்யும் நீர் போன்றவற்றை சேகரிக்க கழிவுநீர் வலையமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த வலையமைப்பால் வடிகட்டப்பட்ட கழிவுநீர் சுற்றாடலில் உள்ள வயல்களுக்கு உரமாக பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சுத்திகரிக்கப்பட்ட ஆனால் குடிக்க முடியாத இந்த நீர் பூங்காக்களுக்கும் தெருவை சுத்தம் செய்வதற்கும் பாவிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் சாக்கடையை பார்க்க விரும்பிய முக்கியமானவர்களை இங்குள்ள தொழிலாளர் படகிலும் அதன் பின் வண்டியிலும் அழைத்துச் சென்று காட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின் இந்த சாக்கடை அருங்காட்சியகம் புதுப்பிக்கப்பட்டு அதன் தொழிற்பாடு இயந்திரங்களின் அமைப்புகளை பொதுமக்கள் பார்க்கக்கூடியதாக அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் சுமார் ஒரு லட்சம் பார்வையாளர்கள் இங்கு வருகை தருகின்றார்கள். ஆயிரத்தி இருநூறுகளில் பிரான்ஸ் நாட்டின் மன்னராக இருந்த பிலிப் அக்ஸ்டோவின் காலத்தில் பாரிஸ் நகரில் தெருக்கள் ஒழுங்காக அமைக்கப்பட்டு கழிவுநீர் ஓடுவதற்கு ஏற்ற வகையில் வடிகால்களும் அமைக்கப்பட்டன. அக்காலத்தில் இருந்து பாரிஸ் நகரத்தின் கழிவுநீர் சாக்கடைகள் மூலம் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. பிரான்சின் மன்னனான நெப்போலியன் போனபார்ட்டின் ஆட்சியின் போது சாக்கடை கழிவுநீர் குழாய்கள் மூலம் வெளியேற்றும் முறை ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் தொடங்கப்பட்ட கழிவுநீர் சுரங்கப்பாதைகள் இன்றும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு மைல் நீளமானதாக இருக்கின்றன. இந்த சாக்கடை சுரங்கங்கள் முன்பு மழைக்காலங்களில் தெருக்களில் இருந்து வடியும் நீர், மலசல கூடத்து சாக்கடைகள், தெருவை சுத்தம் செய்யும் தண்ணீர் போன்றவற்றுக்காக பயன்படுத்தப்பட்டன. தற்போது மலசல கூடத்து கழிவுகள் தனி குழாய் மூலமும் குடிநீருக்கான தண்ணீரும் தனி குழாய் மூலம் பாவிக்கப்படுகின்றது. இதைவிட தொலைத்தொடர்பு கேபிள்களும் இந்த சுரங்கப்பாதைகள் ஊடாகத்தான் செல்கின்றன. இருபதாம் ஆண்டின் ஆரம்பம் வரை கழிவுநீர் பெரிய அளவில் விவசாயத்திற்கு பயன்பட்டது. நகரத்தில் கட்டடம் அதிகரித்ததால் தற்போது விவசாய நிலம் குறைந்துவிட்டது. இந்த சாக்கடை பற்றி விக்டர் ஹியூகோவின் லெஸ் மிசரபிள்ஸ் மற்றும் கேஸ்டன் லேக்ரோஸின் பேண்டம் ஆஃப் the Opera போன்ற இலக்கிய படைப்புகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அங்குமிங்கும் ஓடிப்பிடித்து விளையாடி கொண்டிருந்த எலிகள் எங்களை கண்டு கொண்டதாகவே காட்டிக்கொள்ளவில்லை. குட்டி முதலை ஒன்றையும் அங்கிருந்த சாக்கடையில் பிடித்து மிருக காட்சி சாலைக்கு கொடுத்ததாக சொன்னார்கள். பாரிஸில் கழிவுநீர் சுரங்க பாதையை சென்று பார்த்ததால் பாதாள உலகை பார்த்த புதிய அனுபவம் கிடைத்தது.